இங்க நம்ம ஹீரோ ட்ரெயின்ல உட்காந்து தூங்கிட்டு போறாரு. அப்ப போன் அடிக்கிற சத்தம் கேக்குது. எடுத்து நீங்க கேக்குற யாரும் இல்லைன்னு சொல்லி போனை கட் பண்றாரு. அப்ப பக்கத்துல இருக்க பொண்ணு அது என்னோட போனுன்னு சொல்லுவா. உடனே அவர் அந்த பொண்ணு கிட்ட சாரி கேட்டு எதிரில போய் உட்கார்றாரு. இப்ப அடுத்த நாள் அந்த பொண்ணை அதே ட்ரெயின்ல பாக்குறாரு. இப்ப ரெண்டு பேரும் கொஞ்ச நாள்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆகி லவ் பண்ணவே ஆரம்பிக்கிறாங்க. ஆக்சுவலா நம்ம ஹீரோவுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை கூட இருக்கும். அந்த வைஃப் கூட லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிருப்பாரு. ஹீரோவுக்கு கல்யாணம் தெரிஞ்சு அந்த பொண்ணு லவ் பண்ணுவா. ஒரு நாள் ஹீரோ பையன் ஒய்ஃப் கிட்ட நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்லுவான். அவனோட வைஃப் அதை ஏத்துக்கிட்டு அடுத்த நாள் அந்த பொண்ணை வர சொல்றான். இப்ப அவங்க எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கப்போ ஹீரோவோட அப்பா அங்க வந்துடுறாரு. வந்துட்டு இது யாருன்னு கேக்குறாரு. ஹீரோவோட ஒய்ஃப் உங்க பையன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுன்னு சொல்றா. அதை கேட்டுதான் அவர் டென்ஷன் ஆகி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. ஹீரோவோட பசங்க வரைஞ்ச டிராயிங் ஒண்ணு பத்திரிக்கையில வரும். அதை எடுத்துட்டு வந்து ஹீரோ லவ் பண்ற பொண்ணுகிட்ட காமிச்சு, என் பசங்க கிட்ட நீங்க வரைஞ்ச டிராயிங்காக ஃபேன் இங்க வந்திருக்காங்க, இனிமே நீங்க தான் பாத்துக்க போறீங்கன்னு சொல்லியிருக்கேன், பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஹீரோட ஒய்ஃப் அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோவோட ஒய்ஃப் டைவர்ஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். ஹீரோட ஒய்ஃபும் டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் கோயம்புத்தூர் போயிட்டு தனியா ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப மாசத்துல ஒரு முறை மட்டும் குழந்தைங்களுக்கு பாத்துக்கிறதுக்காக வந்துட்டு போறாங்க. அவங்க வந்துட்டு போறப்போ ஹீரோ முத முதல்ல ஒரு புக்கு கேட்கறதுக்காக அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசியிருப்பாரு. அதை அவங்க நினைச்சு பாக்குறாங்க. இந்த வைஃப் பண்ணது கரெக்டா தப்பான்னு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.